இந்த மரத்தை பாருங்க மகளே, எப்படி இருக்கின்றது, எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மரமாக இருக்கின்றது. இந்த இடங்கள்ல பாருங்க, நம்ம இப்போ இந்த இடத்தால் அப்படியே மெதுவாக இந்த இடம் எப்படி இருக்கின்றதை பாருங்க. உள்ளாக நீரோடை நிறைந்த இடம். ஆனால் இப்போதைக்கு இந்த வறண்ட சூழ்நிலையில எப்படி இருக்கின்றது அப்படியே வாங்க பார்ப்போம். பாருங்க, இங்கால ஃபுல்லாக மரங்களை காணக்கூடியதாக இருக்கு. இங்கால அப்படியே காய்ந்த மரங்கள் அப்படியே விழுந்து கிடக்கு. இந்த மரத்தை பாருங்க மகளே, எப்படி இருக்கின்றது, எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மரமாக இருக்கின்றது. நீரோடைகள் எல்லாம் வற்றி இந்த இடம் எப்படி காட்சியளிக்குதுன்றதை பாருங்க. நம்ம அப்படியே இந்த வந்த வழிக்கு வந்த வழியால் இப்போ போகிறோம். அப்படியே இந்த இடங்கள்ல அப்படியே செல்ல செல்ல அப்படியே சென்று கொண்டே இருக்கும். ஏனெண்டா நதி எவ்வளவுக்கு போகுதோ அவ்வளவு நீளமாக இந்த மரங்கள் காணப்படும். இந்த இடங்கள்ல பாருங்க, இந்த இடத்துல கொஞ்சம் நீரானது காணப்படுகிறது. நம்ம இப்போ இந்த இடத்தால் அப்படியே மெதுவாக போவோம். மழை காலங்களில் இந்த இடங்களில் நடமாடுறதுக்கு ஏலாம இருக்கும். ஏனெண்டா அவ்வளவுக்கு ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். இப்போதைய காலகட்டத்தில் அதிக வறட்சி என்ற காரணத்தால் இந்த நிலைமைகள் மாறி வறண்டு போயிருக்கு. மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் மட்டுமே இந்த இடத்துல காணக்கூடியதாக இருக்கு. இந்த இடங்கள் அவ்வளோக்கு ஆழம் இல்லை. ஏன்னா தண்ணி நல்லா குறைஞ்சிட்டு. இந்த வீடியோவை நாம் இப்போ முடிப்போம். நன்றி மக்களே.